வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. T N P S C Group two Group two A தேர்வு செப்டம்பர் மாதம் இரண்டாவது வாரம் நடக்க போகுது. அந்த தேர்வுக்கு தயாராகிற ஒவ்வொருவரும் கண்டிப்பாக கட்டாயமாக பார்க்க வேண்டிய வீடியோ இது. ஏன் அப்படின்னா இந்த முக்கியமான தொண்ணூத்தி ஆறு பாடங்கள், நைன்டி சிக்ஸ் படம் வந்திருக்கும் பார்த்திருப்பீங்க. அது போல இந்த நைன்டி சிக்ஸ் லெசன்ஸ் தொண்ணூத்தி ஆறு பாடங்களை படிக்காம கட்டாயமாக நீங்க தேர்வுக்கு செல்லக்கூடாது. மினிமமா இத ஸ்கூல் புக்ல படிச்சுட்டு தான் அப்புறம் நீங்க வேற எதுவா இருந்தாலும் படிக்கணும். ஹிஸ்டரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஜியாகிரபி இந்த நாலு சப்ஜெக்ட்ல என்னென்ன படிக்கணும், அந்த தொண்ணூத்தி ஆறு பாடங்கள் என்னென்ன அப்படிங்கறத இந்த வீடியோல தெளிவா சொல்ல போறேன். பொறுமையோட கவனிங்க. இது வரைக்கும் படிக்கலனா கூட இனிமேல் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க, படிச்சு முடிச்சிடலாம். ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. தொண்ணூத்தி ஆறு லெசன் அப்படின்னு பெருசு நினைச்சிடாதீங்க. ஒரு நாளைக்கு பத்து லெசன் படிச்சா ஒன்பது நாள்ல படிச்சு முடிச்சிடலாம். ஒரு நாள்ல பத்து லெசன் படிக்க முடியுமான்னு கேட்டா படிச்சுதான் ஆகணும். டைம் ரொம்ப கம்மியா இருக்கு. போலாமா? டன். சோ ஃபர்ஸ்ட் நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹிஸ்டரியில முப்பது கேள் முப்பது பாடங்களை பத்தி பார்க்க போறோம். ஒவ்வொன்னா பார்க்கலாம். எந்தெந்த பாடங்கள் எந்தெந்த புத்தகத்துல என்னென்ன பாடம் முக்கியம் அப்படின்னு பார்க்க போறோம். மேலேயே தெளிவா கொடுத்திருப்போம். டென்த் ஃபர்ஸ்ட் வால்யூம்ல ஒரே லெசன் தான். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்த இயக்கங்கள் ஒரு மார்க் கன்ஃபார்ம். நான் என்னென்ன படிக்கணுன்றதை டிக் அடிக்கிறேன், அதை மட்டும் படிச்சா போதும். பத்தாம் வகுப்பு இரண்டாவது தொகுதியில ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து இந்த ஐந்து பாடமும் படிச்சுக்கணும். டென்த் செகண்ட் வால்யூம்ல ஒரே வால்யூமா இருந்தா லெசன் நம்பர் பாத்துக்கோங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. லெவன்த்ல ஃபர்ஸ்ட் வால்யூம், லெவன்த் ஃபர்ஸ்ட் வால்யூம்ல பண்டைய நாகரிகத்தின் தொடக்கம். அதுல பாத்தீங்கன்னா ஃபுல்லா படிக்க வேணாம், சிந்து நாகரிகம் கட்டாயமா படிக்கணும். அதே போல அப்படியே வந்தீங்கன்னா தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம், குப்தர்கள், தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சி, அரேபியர் துருக்கியர் வருகை, பிற்கால சோழரும் பாண்டியரும். இதுல இருந்து பாத்தீங்கன்னாலே கண்டிப்பா சிலபஸ்ல ஹிஸ்டரியில பாதி கவர் ஆயிடும், பாதி ஹிஸ்டரி கவர் ஆயிடும். இதை தாண்டி நீங்க சிந்துவெளி நாகரிகம் சிக்ஸ்த் புக்லயும் லெவன்த் டுவெல்த்து அறவியலும் இந்திய பண்பாடும் எத்திக்ஸ் புக்லயும் படிக்கணும். கண்டிப்பா அதுல இருந்து ஒரு கேள்வி வரும். இதுல எல்லாத்தையும் படிச்சீங்கன்னா கன்ஃபார்ம் ஒரு கேள்வி உண்டு. லெவன்த்ல செகண்ட் வால்யூம், இதுல பாத்தீங்கன்னா விஜயநகர பாமினி பேரரசு, இந்தியாவின் பக்தி இயக்கியம் இயக்கம், முகலாய பேரரசு, மராத்தியர்கள், ஐரோப்பியர் வருகை, ஆங்கிலேயர் ஆட்சியின் விளைவுகள், ஆட்சிக்கு பின் தொடக்க கால எதிர்ப்பு. ரொம்ப முக்கியமான லெசன் இந்த லெசனு. இது வந்து கட்டாயமா ஒரு கேள்வி கேட்பாங்க, நவீனத்தை நோக்கி. சோ இதுல இருக்கக்கூடிய எல்லா லெசனும் இந்த பதினோராம் வகுப்புல செகண்ட் வால்யூம்ல படிக்கணும்.
டுவெல்த்தை பொறுத்தவரையில நம்மளுக்கு இந்திய தேசிய இயக்கம் இருக்கு பாத்தீங்களா? நம்ம ஹிஸ்டரி புக் தானே, ஹிஸ்டரியில தான் கவர் ஆகும்னு நினைச்சிடாதீங்க. நான் வந்து இதே மாதிரி இதுக்கு முன்னாடி குரூப் ஒன்னுக்கு ஒரு வீடியோ போட்டேன், நீங்க பாத்தீங்களா இல்லையான்னு தெரியல. இந்த லெசன் படிச்சுட்டு போங்க, சிலபஸ்ல கேட்பாங்க. ஆனா இது ஹிஸ்டரி கிடையாது, இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட். இந்த எட்டு பாடமும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதுல கவர் ஆகுது? எட்டுமே இந்திய தேசிய இயக்கத்துல கவர் ஆகுது. டுவெல்த்ல ஃபர்ஸ்ட் வால்யூம் புக்கு எட்டு லெசன் கட்டாயமா படிச்சுட்டு போனோம். இந்த எட்டு லெசன் தான் இந்திய தேசிய இயக்கம். இது போக டென்த் புக்லயும் கொஞ்சம் கவர் ஆகும், நீங்க அதுல சேர்த்து படிச்சிருவீங்க. ரைட். இதோட முடிஞ்சதான் கேட்டா கிடையாது. நிறைய பேர் பண்ற தப்பு என்னன்னா டுவெல்த் செகண்ட் வால்யூம் புக்கை படிக்காம போறது மிகப்பெரிய தப்பு. இதுதான் நான் சொன்னது. இந்த ஃபர்ஸ்ட் லெசன் பாருங்க, ஃபர்ஸ்ட் லெசன் இது பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி கிடையாது, ஐஎன்எம் கிடையாது, எக்கானமி. இதுல இருந்தா குரூப் ஒன் ஒரு கொஸ்டின் கேட்டான். தமிழ்நாட்டுல பிடிஎஸ் சிஸ்டம் இருக்குது, பொது விநியோக திட்டம். அது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண Tamil Nadu civil service civil society corporation இருக்கு பாத்தீங்களா, குடிமை பொருள்கள் ஆணையம். அந்த அடிப்படையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல கலைஞர் கருணாநிதி அவர்களால் உருவாக்கப்பட்டது பிடிஎஸ், பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம், பொது விநியோக திட்டம். அது எதுக்காக அப்படின்னு கேட்டா உணவு பாதுகாப்புக்காக. அது இந்த ஸ்கூல் புக்ல டுவெல்த்ல செகண்ட் வால்யூம்ல நைன்த் லெசன்ல அப்படியே ரெண்டு லைன் கொடுத்துருக்காங்க. அந்த லைன் ரெண்டு லைன் எடுத்து தான் எக்ஸாம் கொஸ்டின் கேட்டிருக்கான். அப்ப இந்த லெசன் மட்டும் கட்டாயமா படிச்சுட்டு போனோம். இது ஹிஸ்டரி கிடையாது, பாலிட்டி கிடையாது, ஐஎன்எம் கிடையாது, ஜாகிரபி கிடையாது, எக்கானமி, இந்தியன் எக்கானமில வரக்கூடிய லெசன். சரிங்களா? முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும் இந்த லெசனை. இதோட முடிஞ்சது, மத்ததெல்லாம் படிக்க வேண்டாம். நான் எதை பிக் பண்றோம் அதை மட்டும் படிச்சா போதும், முடிஞ்சு போச்சு. இப்ப பாலிட்டியை பார்க்க போறோம். இருபத்தி மூணு லெசன் இருக்குது. என்ன லெசன்? நைன்த்ல அரசாங்க அமைப்பு, தேர்தல், ரெண்டு லெசனும் படிச்சாகணும். செகண்ட் வால்யூம்ல மனித உரிமைகள் கண்டிப்பா ஒரு கேள்வி கேட்பாங்க, படிச்சாகணும். நைன்த் தேர்ட் டேர்ம்ல பாத்தீங்கன்னா அரசாங்க வகை, உள்ளாட்சி அமைப்பு, ரெண்டு பாடம் மட்டும் படிச்சா போதும், சாலை பாதுகாப்பு தேவையில்லை. நான் அந்த புக்கை ஓபன் பண்ணி எந்த லெசனை படிக்கணும் அப்படிங்கறத நான் தெளிவா டிக்கெட் காட்டுறேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் புக்ல இந்த மூணு பாடம், இந்த மூணு பாடத்துல இருந்து கட்டாயமா ரெண்டு கேள்வி வந்துடும், டூ கொஸ்டின்ஸ் வந்துடும். இந்திய அரசியலமைப்பு, மத்திய மாநில அரசுகள், டென்த் ஃபர்ஸ்ட் வால்யூம். அடுத்ததாக இந்த செகண்ட் வால்யூம்ல பாத்தீங்கன்னா வெளியுறவு கொள்கை, சர்வதேச உறவுகள், இது நம்மளுக்கு சிலபஸ்லேயே கிடையாது, நம்ம அதை படிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அடுத்ததாக லெவன்த் புக், இங்கதான் ட்விஸ்டே இருக்குது. என்ன தெரியுமா? இதுல உங்களுக்கு லெவன்த்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. லெவன்த் ஃபர்ஸ்ட் வால்யூம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நான்காவது பாடம் படிக்கணும், சட்டம், குடியுரிமை, அடிப்படை உரிமை, கடமை. அடுத்ததாக இந்த ஒரு லெசன் படிச்சா போதும். அடுத்தது ஆறாவது பாடம் அரசாங்கத்தின் வகைகள், அரசியல் சிந்தனைகள். இதுல வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ்ல இல்ல, ஆனா எப்பவுமே நீங்க ஐஎன்எம்னு எடுத்துக்கலாம் அல்லது பாலிட்டின்னு எடுத்துக்கலாம். ஒரு கூற்று ஏதாவது ஒண்ணு சொல்லி அந்த அதை யார் சொன்னாங்க, சொன்ன அறிஞர் யாருன்னு கேட்பாங்க, தெரியும் இல்லையா? அதுதான் இது. இதுல இருந்தா அவங்க மேக்சிமம் கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. இது தேவைன்னா படிச்சுக்கோங்க, தேவைன்னா விட்டுருங்க. எனக்கு கூற்று காரணம் ஏதாவது ஒரு கூற்று கொடுத்துட்டு ஒரு சென்டென்ஸ் மாதிரி ஒன்று கொடுத்துட்டு யார் சொன்னாங்கன்னு கேட்டாங்கன்னா நான் ஆன்சர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதை படிக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்தது லெவன்த்து செகண்ட் வால்யூம். செகண்ட் வால்யூம்ல பாத்தீங்கன்னா ஸோ இந்த பொது கருத்து மற்றும் கட்சி முறை, அரசியல் கட்சி அப்படின்ற டாபிக்ல இது வரும். அதே போல பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பாடமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். தேர்தல் வரும், அது சம்பந்தமான விஷயங்கள் அனைத்தும் வந்துடும். அதே போல உள்ளாட்சி அமைப்புகள் வரும், அதாவது பஞ்சாயத்து நகராட்சிகள் இருக்கு பாத்தீங்களா, அந்த டாபிக் எல்லாம் எல்லாம் கவர் ஆகுது. லெவன்த் டுவெல்த் லெசன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்ததாக சமூக நீதி. இது உங்களுக்கு எதுல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா யூனிட் நம்பர் நயன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல நீதி கட்சி, திராவிடர் கழகம், காமராஜர், ராஜாஜி, தமிழ்நாட்டு சுதந்திர போராட்டத்தில் திராவிட ஆட்சி, இதெல்லாம் யூனிட் நம்பர் எயிட். பாருங்க, நீங்க பொலிட்டிக்கல் சயின்ஸ் அரசியல் அறிவியல் படிக்கிறீங்க, ஆனா இதுல உங்களுக்கு யூனிட் நம்பர் நயனும் யூனிட் நம்பர் எயிட்டும் கவர் ஆகுது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன், ரெண்டுமே படிச்சாகணும். இந்த சப்ஜெக்டுக்காக இல்ல, வேற ஒரு சப்ஜெக்டுக்காக படிச்சாகணும். ஓகேவா? அடுத்தது twelfth first volume. Twelfth first வால்யூம்ல ஏழு எட்டு லெசன் இருக்கும், மொத்தமா படிச்சுதான் ஆகணும். கண்டா கட்டாயமா இதுல இருந்தா அதிகமான கேள்விகள் கேட்பாங்க. இதுக்கு பேஸ் தான் லெவன்த்து டென்த்து நைன்த்து. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் லெசனு, செகண்ட் லெசன் இந்திய அரசியலமைப்பு, சட்டமன்றம், ஆட்சித்துறை, இந்திய நீதித்துறை, இந்தியாவில் கூட்டாட்சி பெடரலிசம், இந்திய நிர்வாக அமைப்பு. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா நம்மளுடைய மத்திய மாநில பொது பணியாளர் தேர்வாணையம் வரும். சுதேச அரசுகள், இந்திய மாநிலங்கள் ஒன்றிணைவு, தமிழகத்தினுடைய மாநில அமைப்பு. இது நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு எடுத்துக்கலாம், யூனிட் நம்பர் நைன் எடுத்துக்கலாம். தமிழ்நாடு நிர்வாகம் அப்படிங்கிறதுல தமிழ்நாடு பத்தின விஷயங்களை கொடுத்திருப்பாங்க. இதுல பாத்தீங்கன்னா ஏழு பாடம் தான் இருக்கு. இது போதுமானு கேட்டா கிடையாது, எட்டாவது பாடம் இருக்குது, அது செகண்ட் வால்யூம்ல. அதுக்கு முன்னாடி ஒரு பாடம் இருக்கு, அதுதான் என்னன்னா முக்கியமான சட்ட திருத்தங்கள்.
இதுல இருந்து ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம். இதை நோட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் சொல்லுவேன். இதுல இருந்து கேள்வி கேட்டாங்க பாத்தீங்களா, படிச்சுட்டு போனீங்களா, கரெக்டா போட்டீங்களா அப்படின்னு கேட்ப நீங்க சொல்லணும், ஆமா படிச்சோம், கரெக்டா போட்டோம் அப்படின்னு சொல்லணும். நூத்தி மூணு சட்ட திருத்தம் தான் கொடுத்துருக்காங்க. நூத்தி நாலு ரொம்ப முக்கியமானது. அதே போல நூத்தி அஞ்சு, அதை விட இப்ப நூத்தி ஆறு. ஸோ என்னென்ன சட்ட திருத்தம் எது எதுக்காக அப்படிங்கிறத படிச்சுட்டு போங்க, கட்டாயமா கேட்பாங்க. அடுத்ததாக டுவெல்த் செகண்ட் வால்யூம்ல ஃபுல்லாவே நீங்க படிக்க வேண்டாம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெயின்ஸ்ல தான் இருக்கு, ப்ரிலிம்ஸ்ல கிடையாது. ஆனா எயித் லெசன் மட்டும் படிக்கணும். வழக்கம் போல திட்டமிடலும் வளர்ச்சி அரசியலும், இது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்கனாமிக்ஸ்ல வரும். நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் புக்ல சொன்னேன், ஹிஸ்டரி புக்ல செகண்ட் வால்யூம்ல ஃபர்ஸ்ட் லெசன், அது ஹிஸ்டரி கிடையாது, எக்கனாமி. அதே போல பொலிட்டிக்கல் சயின்ஸ்லயும் செகண்ட் வால்யூம்ல ஃபர்ஸ்ட் லெசன் பொலிட்டிக்கல் சயின்ஸ் கிடையாது, அரசியலமைப்பு கிடையாது, பொருளாதாரத்துல படிக்கணும். அதனால கட்டாயமா இந்த பாடம் நீங்க படிச்சுட்டு தான் போகணும். எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்பான். இது எக்கனாமிக்ஸ் மட்டும் இல்ல, ஜாகிரபிலையும் வரும். இங்க பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல வந்து பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி, தொழில்மயமாதல். இந்த தொழில்மயமாதல்ல தான் முதல் சணலாலை, பருத்தி ஆலை, நெசவாலை, இது சர்க்கரை ஆலை, இது எல்லாமே கொடுத்துருப்போம். அப்ப இது ஜாகிரபிலையும் வரும். இப்ப எக்கனாமிக்ஸ் ஜாகிரபிலையும் நீங்க படிக்கணும்னா டுவெல்த் ஃபர்ஸ்ட் செகண்ட் வால்யூம்ல ஃபர்ஸ்ட் லெசன் பொலிட்டிக்கல் சயின்ஸ் புக்கை படிக்கணும், ரொம்ப முக்கியம். நான் தெளிவா சொல்றேன்ப்பா, இந்த மாதிரி யாருமே டெஃபினட்டா சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த புத்தகத்துல இந்த பாடம் எதுல கவர் ஆகுது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதோட வேற எதுவும் படிக்க வேண்டாம் அந்த புக்ல. அடுத்ததாக ஜாகிரபில பதினாறு லெசன் தான், ரொம்ப ஈஸி. என்னன்னு பாத்துடலாமா? டுவெல்த்ல டுவெல்த்ல அஞ்சு ஃபர்ஸ்ட் வால்யூம்ல அஞ்சு லெசன் இருக்குது, அஞ்சையும் படிச்சுக்கணும். இதுல இருந்து ரெண்டு கொஸ்டின் கட்டாயமா கேட்கறோம். கன்ஃபார்ம் மினிமமா சொல்றேன், சொல்றது எல்லாமே மினிமம் தான், மேக்ஸிமம் எவ்வளவு வேணா கேட்கலாம். அஞ்சு பாடமும் கட்டாயமா படிச்சிடணும். டென்த் ஃபர்ஸ்ட் வால்யூம்ல பத்தாம் வகுப்பு முதல் பருவம். அடுத்ததாக பாத்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு இரண்டாவது பருவம் இருக்குதுப்பா, டென்த் செகண்ட் வால்யூம். இது ஜாகிரபில கவர் ஆகுதான்னு கேட்டா நோ. வேற எதுல கவர் ஆகுது? யூனிட் நம்பர் நைன்ல கவர் ஆகுது. தமிழ்நாட்டுல ஹியூமன் ஜாகிரபி, இயற்கை பிரிவுகள், பிசிக்கல் ஃபீச்சர்ஸ், இது ரெண்டுமே உங்களுக்கு எதுல கவர் ஆகுது? யூனிட் நம்பர் நைன்ல கவர் ஆகுது. இதுல இருந்ததுதான் இப்ப குரூப் ஒன் எக்ஸாம்லயே கொஸ்டின் கேட்டிருக்கிறான். அதாவது இரும்பு, சேலம், கோயம்புத்தூர் அப்படின்னு ஒரு நாலஞ்சு நாலு மாநில மாவட்டம் கொடுத்துட்டு அங்க இருக்கக்கூடிய கனிமங்கள்லாம் கொடுத்துருந்தாங்க. பொறுத்துக்குன்னு பாத்தீங்களா, அது இந்த லெசன்ல இருக்கிறது தான். புக் பேக் கொஸ்டின் அப்படியே கேட்டிருக்கிறான். எதுல கேட்டான்? குரூப் ஒன்ல கேட்டிருக்கிறான். அப்ப எவ்வளவு முக்கியம்னு பாத்துக்கோங்க. இது ஜாகிரபின்னு வராது, அதாவது ஜாகிரபி சிலபஸ்ல வராது, யூனிட் நம்பர் நைன்ல வரும். அப்ப கட்டாயமா படிச்சுதான் ஆகணும். யூனிட் நம்பர் நைனுக்காக படிச்சாகணும். ஓகே, நெக்ஸ்ட் லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல முக்கியமா படிக்க வேண்டியது சூரிய குடும்பம், சோலார் சிஸ்டம். இது போக சிக்ஸ்த் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய சூரிய குடும்பம் அதையும் படிச்சுக்கோங்க. ஒரு கேள்வி கன்ஃபார்மா வந்துடும் சூரிய குடும்பம் சம்பந்தமா. அப்படியே வந்தீங்கன்னா உயிர்கோளம், பயோஸ்பியர் வந்து கொஸ்டின் கேட்பான். இயற்கை பேரிடர் இதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்பான். இந்த மூணு லெசன் படிச்சா போதும் ப்ரிலிம்ஸுக்கு. இந்த மூணு லெசன் படிச்சா போதும். மெயின்ஸுக்கு படிக்கும் போது இதெல்லாம் படிக்கணும் நீங்க. இதெல்லாம் எதுல வருது? மெயின்ஸுக்கு வருது. ப்ரிலிம்ஸுக்கு இப்ப வேலை இல்லை, டைமும் இல்லை, அதனால படிக்க வேண்டாம். மெயின்ஸுக்கு படிச்சுக்கலாம். ப்ரிலிம்ஸுக்கு ஒன்னு ஏழு எட்டு இந்த மூன்று பாடங்கள் தான் உங்களுக்கு ப்ரிலிம்ஸுக்கு யூஸ் ஆக போகுது லெவன்த்து ஜாகிரபி புக்ல. அடுத்தது இங்கிலீஷ்ல கொடுத்துருப்போம். டுவெல்த் ஜாகிரபி வரும். டுவெல்த் ஜாகிரபில ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் மக்கள் தொகை, வளங்கள், தொழில்கள். தொழில்கள் சொல்லும் போது அது எக்கனாமிக்ஸ்லயும் வரும். கலாச்சாரம் மற்றும் அரசியல் புவியியல், மனிதனால் ஏற்படும் பேரிடர்கள் ரொம்ப முக்கியமானது. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு லெசன் கட்டாயமா படிச்சுப்போம். இதுல இருந்து கண்டிப்பாக குரூப் டூ ஸ்டாண்டர்ட்ல கேள்விகள் கேட்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த இந்த பாடங்கள்லாம் டுவெல்த் ஜாகிரபில படிச்சுக்கணும். படம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இது இங்கிலீஷ்ல கொடுத்துருக்கோம். லாஸ்டா நம்ம என்ன பண்ண போறோம்னா எக்கானமி இருபத்தி ஏழு பாடம். இருபத்தி ஏழு பாடம் நினைச்சிடாதீங்க. இந்த இருபத்தி ஏழு பாடத்தை ரெண்டு மூணு நாள்ல படிச்சிடலாம். ரெண்டு மூணு நாள்ல எப்படின்னு பாக்குறீங்களா? சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்கும் இருக்க ஸ்கூல் புக் ஒரே நாள்ல படிச்சிடலாம். லெவன்த் ஒரு நாள், டுவெல்த் ஒரு நாள், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இந்த இருபத்தி ஏழு பாடம் ஜஸ்ட் அப்படியே பயந்துடாதீங்க, எல்லாம் ஸ்கூல் புக்ல இருக்கிறது தான். ஆறாவது செகண்ட் வால்யூம்ல பொருளியல் ஒரு அறிமுகம், ஒரே பாடமா இருக்கு, படிச்சுதான் ஆகணும். ஏழாவதுல ஒரே பாடம் தான் உற்பத்தி, ஃபர்ஸ்ட் வால்யூம்ல ஃபர்ஸ்ட் டேர்ம்ல. ஏழாவது தேர்ட் டேர்ம்ல வரியும் அதன் முக்கியத்துவமும் கண்டிப்பா படிக்கணும், ஒரே லெசன் தான். எயித்து ஃபர்ஸ்ட் வால்யூம்ல ஃபர்ஸ்ட் டேர்ம்ல பணம் சேமிப்பு முதலீடு ஒரே லெசன் தான், கண்டிப்பா படிக்கணும். இதெல்லாம் படிக்கிறதுக்கு ஒரு பாடம் படிக்கிறதுக்கு மினிமமா ஹாஃப் அன் அவர், சாரி மேக்சிமமா ஹாஃப் அன் அவர், அவ்வளவுதான். அதுக்குள்ள படிச்சு முடிச்சிடலாம். எயித்து தேர்ட் டேர்ம் பொது மற்றும் தனியார் துறைகள், பப்ளிக் பிரைவேட் செக்டார் படிக்கணும். நைன்த்ல தொலைநோக்கு அளவீடு மற்றும் நிலைத்தன்மை, இந்திய மற்றும் தமிழ்நாட்டின் வேலை வாய்ப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுப்பா. இந்த எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிற கான்செப்ட் பாத்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ்லயும் வரும், ஜாகிரபிலையும் வரும். கட்டாயமா படிச்சாகணும், கண்டிப்பா படிச்சாகணும். இருக்கிறது ரொம்ப கம்மியான லெசன் தான் எக்கனாமிக்ஸுக்கு, அதனால இந்த லெசன்ஸ் எல்லாம் படிச்சே ஆகணும். நைன்த் செகண்ட் வால்யூம்ல ஒரே லெசன் தான், பணம் மற்றும் கடன், மணி அண்ட் கிரெடிட், கண்டிப்பா படிக்கணும், கேட்பான் எக்ஸாம்ல. நைன்த் தேர்ட் டேர்ம் தமிழக மக்களின் வே வேளாண்மையும் இடர்பெ இடம்பெயர்தலும். இதுல பாத்தீங்கன்னா வேளாண்மை அப்படின்னு வருது ஜாகிரபில வந்துடும், எக்கனாமிக்ஸ்லயும் வரும். ஜாகிரபி எக்கனாமிக்ஸ் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது. இந்த அந்த சிலபஸ் சொல்லலாம், இதை இந்த சிலபஸ் சொல்லலாம், ரெண்டுத்துக்கும் காமனா வரும். படிச்சு வச்சுக்கிட்டா இதுல கேள்வி கேட்டாலும் ஆன்சர் பண்ண போறோம். அடுத்தது மைக்ரேஷன் கண்டிப்பா படிக்கணும், இடம்பெயர்தல். இதுலதான் அந்த மக்கள் இடம்பெயர்வு, மக்களுடைய அந்த ஒரு பகுதி மக்களுக்கு பேர் வச்சிருப்பாங்க இனக்குழுன்னு சொல்லி, அந்த இனக்குழு சம்பந்தமான கேள்வியெல்லாம் அதுதான் கேட்கறான்.
டென்த் ஃபர்ஸ்ட் வால்யூம் மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதன் வளர்ச்சி, உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம். கட்டாயமா அந்த ரெண்டு பாடமும் படிச்சுக்கணும் டென்த்து முதல் தொகுதியில. பத்தாவது இரண்டாவது தொகுதியில உணவு பாதுகாப்பு, ஊட்டச்சத்து, அரசாங்கம் வரிகள், தமிழ்நாட்டில் தொழில்துறை தொகுப்புகள். ஸோ மொத்தமா பாத்தீங்கன்னா இதுல ஒரு மூணு அல்ல ரெண்டு அஞ்சு லெசன் தான் டென்த்ல. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபது லெசன் கிட்ட இருக்கும், ஒரு பதினஞ்சு லெசன் கிட்ட இருக்கும். இதை படிக்கிறதுக்கு ஒரு நாள் போதும். One day is more than enough. Maximum one டேல முடிச்சிடலாம் இது வரைக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா லெவன்த். இந்த லெவன்த் ஃபர்ஸ்ட் வால்யூம் பொறுத்தவரையில முதல்ல ஒரு ஆறு லெசன் இருக்கும். இது பொதுவான கருத்துகள், கதைகள். ஆனா இதுல இருந்து ஒரு கேள்வி கேட்பான். ஒரு கேள்விக்காக ஆறு பாடமும் படிச்சு முடிச்சுட்டு அந்த கேள்வி கேட்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க தேவையில்லை. முக்கியமான கூற்றுகள் நம்ம கிளாஸ்லயே நடத்திருப்போம், பெய்டு கிளாஸ்ல. அப்ப நீங்க எதை படிக்கணும்னா இந்திய பொருளாதாரம், சுதந்திரத்துக்கு முன்னாடி பின்னாடியும், அனுபவங்கள், ஊரக பொருளாதாரம், தமிழ்நாடு பொருளாதாரம். சோ இது தேவையில்லை. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த அஞ்சு பாடம் மட்டும் படிச்சா போதும் லெவன்த்ல. லெவன்த்ல எக்கனாமிக்ஸ்ல நீங்க படிக்க வேண்டிய பாடங்கள் ஐந்து தான். அந்த ஐந்து இதுதான், வேற எதுவும் தேவை கிடையாது. அப்படியே நாம டுவெல்த்துக்கு போயிடலாம். டுவெல்த்தை பொருள் பொறுத்தவரையில பேரியல் பொருளாதாரம், தேசிய வருவாய் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல வேலை வாய்ப்பு, வருமான கோட்பாடு, பணவியல் பொருளியல், அதாவது மானிட்டரி பாலிசின்னு கொடுத்துருப்பாங்க பாருங்க. இப்ப குரூப் ஒன்ல கேட்டிருந்தான். மானிட்டரி பாலிசி யார் ரிலீஸ் பண்றது? Reserve Bank of India. எப்படிப்பா ரிலீஸ் பண்றாங்க? Bank rate, repo rate, reverse repo rate, C L R, C R R, sorry S L R, இதை வச்சுதான் பணவியல் கொள்கையை, மானிட்டரி பாலிசியை ஆர்பிஐ கண்ட்ரோல் பண்றாங்க. ஆர்பிஐ தான் பணத்தெல்லாம் அச்சிட்டு வெளியிடுறாங்க. இதுதான் குரூப் ஒன்ல கேட்டது. இதுதான் இந்த பாடம், அஞ்சாவது பாடம் எவ்வளவு முக்கியம் தெரிஞ்சுக்கோங்க. அப்ப ஒன்னு ரெண்டு மூணு அஞ்சு நாலு பாடத்தை கட்டாயம் படிக்கணும் டுவெல்த்ல. டுவெல்த் எக்கனாமிக்ஸ்ல நாலு பாடம் கண்டிப்பா படிச்சே ஆகணும். அடுத்தது இதுல பாத்தீங்கன்னா இந்த வங்கியெல்லாம் ஆர்பிஐ பத்தி கொடுத்துருப்போம், அதை படிச்சுக்கணும். நிதி பொருளியல் இருந்து ஒரு கேள்வி கேட்போம். இதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா பிஸ்கல் பாலிசி. பிஸ்கல் பாலிசி யார் ரிலீஸ் பண்றாங்க? கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுல பினான்ஸ் மினிஸ்ட்ரி, அதாவது நிதி அமைச்சகம் தான் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிதி பொருளியல் பிஸ்கல் பாலிசியை ரிலீஸ் பண்றாங்க இந்திய அரசாங்கம் சார்பாக. அப்ப இது தொடர்பான கேள்வியும் கேட்பாங்க. ஸோ இதுல பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடல், ஜஸ்ட் என்ன what is வாட்னு படிச்சுட்டு போங்க, அவ்வளவுதான். ஸோ இவ்வளவுதான் இந்த இதுல நம்ம படிக்க வேண்டியது. இந்த ரெண்டு லெசன் தான் கட்டாயம் படிக்கணும், ஆறு ஒன்பதாவது லெசன். ஓகேங்களா? இந்த டாக்ஸ்ல மத்திய அரசு விதித்து மாநில அரசு வசூலிப்பது, மத்திய மாநில அரசுகள் வசூலிப்பது, மத்திய அரசு வசூலித்து மத்திய மாநில அரசுகள் பிரித்துக் கொள்வது, மத்திய அரசு வசூலித்து மாநிலத்துக்கு கொடுப்பது, மாநில அரசு வசூலித்து மத்திய மாநில அரசுகளுக்கு பிரிப்பது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா டாக்ஸ்ல வரும். பாலிட்டியில பார்ட் நம்பர் டுவெல்ல வரும். Finance, contract, suit and agreements.
நிதி, சொத்து, ஒப்பந்தம் மற்றும் வழக்குகள் அப்படிங்கிற தலைப்புல இருக்கும். அதுல டாக்ஸ் எல்லாம் எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படிங்கறது தெளிவால கொடுத்திருப்பாங்க. நிதி பொருளியல் ninth lesson very very important. அது பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஆர் எக்கனாமிக்ஸ் எப்படின்னா எடுத்துக்கலாம். முடிஞ்சு போச்சு. இவ்வளவுதான் அந்த தொண்ணூத்தாறு பாடங்கள். That's all your honour, over. சரிங்க, இப்ப நான் வரலாறு, குடிமையியல், இந்திய பொருளாதாரம், இந்திய புவியியல் நாலு பாடங்களை படிக்கிறோம். அதுவே உங்களுக்கு யூனிட் எயிட்ல கொஞ்சம் கவர் ஆகும், யூனிட் நைன்லயும் கொஞ்சம் கவர் ஆயிடுது, முடிஞ்சுது. ஐஎன்எம்லயும் அதே கவர் ஆயிடுது. இதை தாண்டி கரண்ட் அஃபேர்ஸை நீங்க வந்து பல்வேறு சோர்ஸ் வந்து படிக்கணும். மேக்ஸ் ஆறு முதல் பத்து வரைக்கும் இருக்க பள்ளி பாட புத்தகங்களை படிக்கலாம். முடியலன்னு சொன்னா முந்தைய ஆண்டு வினாக்களையாவது பார்த்துட்டு போகலாம். அறிவியல்னு ஒன்று இருக்கேன், என்ன சார் பண்றது? எவ்வளவு படிச்சாலும் அதுல இப்ப நானே உங்களுக்கு போன வீடியோல பாத்தீங்கன்னா நான் வந்து இதுக்கு முன்னாடியே இதே யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருப்போம், குரூப் டூ குரூப் டூ ஏவோட செக்ஷன் வைஸ் வெயிட்டேஜ் என்னன்னு சொல்லிட்டு. அதுல பாத்தீங்கன்னா பிசிக்ஸ்ல ரெண்டு, கெமிஸ்ட்ரியில ஒன்னு, பயாலஜில ஒரு நாலு, ஏழு கேள்வி தான் கேட்பாங்க. அந்த ஏழு கேள்விக்காக நான் சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் எல்லாம் படிக்கணுமா? அதுவும் நீங்க டென்த் தாண்டிட்டீங்கன்னா லெவன்த் டுவெல்த்ல பிசிக்ஸ் தனியா ரெண்டு ரெண்டு புக் இருக்கும், நாலு புக்கு, கெமிஸ்ட்ரி நாலு புக்கு, பயாலஜி ஆறு புக்கு, எட்டு புக்கா பிரியும், நாலு பாட்னி, நாலு ஜுவாலஜி. இவ்வளவு படிக்க முடியுமா? முடியாது, ரொம்ப கஷ்டம் குறிப்பிட்ட காலத்துல படிக்கிறது. அது மட்டும் இல்லாம வெயிட்டேஜ் கம்மியா இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், டென்த் புக்கை மட்டும் ஓரளவுக்கு படிச்சுட்டு போகலாம். லெவன்த் டுவெல்த்ல புக் பேக் கொஸ்டின் படிச்சுட்டு போகலாம். புக் பேக்குக்கெல்லாம் ஆன்சர் தெரியாது சார், என்ன சார் பண்றதுனா யோசிக்க யோசிக்காதீங்க, கூகுள் இருக்குது, போய் கூகுள்ல தட்டுங்க. எக்கச்சக்கமான பேர் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா பிடிஎஃப் போட்டிருக்கிறாங்க. லெவன்த் டுவெல்த்து பயாலஜிக்கு, பிசிக்ஸுக்கு, கெமிஸ்ட்ரிக்கு புக் பேக் ஆன்சர் போட்டிருக்காங்க. அதை பார்த்து சும்மா டிக்கெட் அடிச்சுக்கோங்க போதும். புக் பேக் மட்டும் பார்த்துட்டு போங்க. அதை தாண்டி டென்த் புக் எடுத்துக்கிட்டீங்க, லெவன்த் டுவெல்த் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பாக்ஸ் டைப்ல இருக்கு பாத்தீங்கன்னா சயின்ஸ், அதை வந்து பார்த்துட்டு போகலாம். அதுல இருபத்தி ரெண்டு பாடங்கள் டென்த் புக்ல மட்டுமே. இயக்க விதிகள், ஒளியியல், வெப்ப இயற்பியல், மின்னோட்டம், ஒளியியல், அணுக்கரு இயற்பியல், அணுக்கரு மூல அணுக்கள மூலக்கூறுகளும், ஆவர்த்தன அட்டவணை, கரைசல், வேதிவினையின் வகைகள், கார்பனும் அதன் சேர்மங்களும், தாவரத்தினுடைய உள்ளமைப்பு, உயிரினங்கள் அமைப்பு, தாவரங்கள் கடத்துதல் மற்றும் விலங்குகள் சுற்றோட்டம், நரம்பு மண்டலம், தாவரம் மற்றும் விலங்கு ஹார்மோன், தாவரம் மற்றும் விலங்கு இனப்பெருக்கம், மரபியல், உயிரின் தோற்றமும் பரிணாமம், இனக்காப்பு மற்றும் உயிர் தொழில் உயிர் தொழில்நுட்பவியல், உடல்நலம் மற்றும் நோய்கள், சுற்றுச்சூழல் மேலாண்மை. இருபத்தி மூணாவது காட்சி தொடர்பு தேவையில்லை, இருபத்தி ரெண்டு வரைக்கும் படிக்கணும். இந்த டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் டுவெண்ட்டி டூ வரைக்கும் படிச்சீங்கன்னா எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் அதிகமா கேள்வி கேட்பான்னு பாருங்களேன். நான் சொல்றதெல்லாம் கட்டாயம் ஒரு கேள்வி கேட்பான். தாவர விலங்கு ஹார்மோன் ஒரு கேள்வி கேட்க வாய்ப்புண்டு. தாவர விலங்கினுடைய இனப்பெருக்க மண்டலம் சம்பந்தமான ஒரு கேள்வி, உயிர் தொழில்நுட்பவியல் இருந்து ஒரு கேள்வி, உடல்நல நோய்கள்ல இருந்து ஒரு கேள்வி. இந்த நாலு இதுல இருந்து நாலு கேள்வி கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. சரியா? அடுத்தது அப்படியே இங்க வந்தீங்கன்னா நரம்பு மண்டலம் ரொம்ப முக்கியம். தாவரங்கள்ல இருந்து கடத்துறது நம்ம சொல்றோம் இல்லையா, சைலம், உணவு, காற்று, நீர் எல்லாம் எப்படி கடத்தப்படுது, எப்படி நடக்குது, அங்க விஷயம் எல்லாம் நடக்குது, அது எல்லாம் அது சம்பந்தமா ஒரு கேள்வி எப்பவுமே கேட்கிறான். அடுத்ததாக கார்பனும் அதன் சேர்மங்களும் ஒரு கேள்வி கன்ஃபார்ம் பா.
அணுக்களும் மூலக்கூறுகளும் கண்டிப்பா ஒரு கேள்வி கேட்பான். அப்ப மத்ததெல்லாம் கேட்க மாட்டான்னு அர்த்தம் இல்ல, இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் அதிகமா கொடுத்து படிக்கணும்னு அர்த்தம். கடைசியா இதுல வந்தீங்கன்னா இயக்கவியல், ஒளியியல், வெப்ப இயற்கவியல், மின்னோட்டம், ஒளி. ஸோ இதுல இருந்து ஒரு கேள்வி கட்டாயமா கேட்பான். நம்ம சிக்ஸ்த் புக்லையும் டென்த் புக்லையும் ரொம்ப முக்கியமானது யூனிட்ஸ் அண்ட் மெஷர்மெண்ட். லெவன்த் புக்ல சாரி அந்த அளவீடுகளும் அலகுகளும் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதை பார்த்துட்டு போங்க, கண்டிப்பா ஒரு கேள்வி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அதுல இருந்து. ஸோ இப்படிதான் நாம முக்கியத்துவம் கொடுத்து இந்த சப்ஜெக்ட் எல்லாம் முதல்லயே படிக்கணும். இப்படி படிச்சுட்டு போனீங்க அப்படின்னா உங்களால ஜிஎஸ்ல மேக்சிமமா மார்க்கை எடுக்க முடியும். எப்போ? ஸ்கூல் புக்ல இருந்து மட்டுமே கேள்விகள் கேட்டா. ஸ்கூல் புக்கை தாண்டி கேள்விகள் கேட்டா என்ன பண்றதுன்னா அது கஷ்டம்தான். இதுதான் ஃபேக்ட், இதுதான் ரியல் ஃபேக்ட். ஸ்கூல் புக்கை படிங்க, ஸ்கூல் புக்ல இந்த பாடங்கள் எல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. பள்ளி பாட புத்தகத்துல இருந்து கேள்விகள் கேட்டாங்கன்னா பை லக் உங்களுடைய நல்ல நேரம் இருந்துச்சுன்னா கட்டாயமா இல்ல நாம அதிகபட்ச மதிப்பெண்ணை பெற முடியும். இல்ல சார் ஸ்கூல் புக்கை தாண்டி என்னென்ன படிக்கணும்னா நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி லக்ஷ்மிகாந்த் புக்கு, பாலிட்டிக்கு, எக்கனாமிக்ஸுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய படிக்கணும். ஜாகிரபிக்கு இந்த ஸ்கூல் புக்கை தாண்டி அந்த டாபிக் எடுத்துக்கிட்டு எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா மண் மண் மற்றும் வகைகள், அதுல இருந்து எப்போ ஒரு கேள்வி கேட்கறான், கரெக்டா பாத்துருக்கீங்களா? போன வாட்டி குரூப் டூல பாத்தீங்கன்னா வண்டல் மண் பத்தி கேட்டான். இந்த வாட்டி குரூப் ஒன்ல பாத்தீங்கன்னா அதே மாதிரி சரளை மண் பத்தி கேட்டான், பாத்தீங்களா? இந்த வாட்டி குரூப் டூ குரூப் டூ ஏலி ஒரு மண் வகையை பத்தி கேட்பான். அப்போ மண் வகையை நீங்க டீட்டெயிலா படிச்சுட்டு போயிடணும். எப்படி கேள்வி கேட்டாலும் அதை ஆன்சர் பண்ணணும். அப்படி போயிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களால அதுல கட்டாயமாக முழு மதிப்பெண்ணை, அதிகபட்ச மதிப்பெண்ணை இந்த பாடங்கள்ல நம்மளால பெற முடியும். ஹிஸ்டரியை பொறுத்தவரையில நம்ம ஸ்கூல் புக்கை தாண்டி படிக்கணும்னா R S Sharma book, Venkatesan book, Bipin Chandra book, Spectrum publication book, I N M, இதெல்லாம் நீங்க படிக்கலாம். ஸோ முக்கியமா எக்கனாமிக்ஸ் சொல்லியாச்சு, ஜாகிரபி சொல்லியாச்சு, ஹிஸ்டரி சொல்லியாச்சு, பாலிட்டி லட்சுமிகாந்த் சொல்லியாச்சு. அதான் அதர் சோர்ஸ் வந்து படிக்கணும்னா. ஸோ இதுதான் நீங்க முதல்ல கட்டாயமா படிக்க வேண்டிய பாடம். இதை படிக்காம எக்ஸாமுக்கு போகாதீங்க. இதை படிக்கிறது டைம் இருக்கான்னு கேட்டா எஸ் இருக்கு. தொண்ணூத்தாறு பாடம் வாயை பொளந்துறாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ஈஸியா படிச்சு முடிச்சிடலாம். தென் இதை தாண்டி ஃபாஸ்ட் ரிவிஷன் பண்ணணும். உங்களுக்கு ஆன்லைன் கோர்ஸ் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு, இந்திய புவியியல், பொருளாதாரம், இயற்பியல், இந்திய தேசிய இயக்கம், இதெல்லாம் நம்ம ஆன்லைன் கிளாஸ் தான் கொடுத்துருக்கோம். ஒன் இயர் கோர்ஸ் இது. Group two group two A ப்ரிலிம்ஸுக்கு மட்டும் இல்ல மெயின்ஸுக்கு யூஸ் ஆகும். பைலிங்க்லா கிளாஸ் இருக்கும், தமிழ்ல இங்கிலீஷ்லயும் கிளாஸ் இருக்கும், மெட்டீரியலும் தமிழ்ல இங்கிலீஷ்ல இருக்கும். இந்த வீடியோ எல்லாமே ஆல்ரெடி எடுத்து முடிச்சாச்சு. நீங்க ஃப்ரீயா இருக்கிற நேரம்லாம் டக்கு டக்கு டக்குன்னு வீடியோ பிளே பண்ணி பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஒவ்வொரு கோர்ஸும் இருபதுல இருந்து இருபத்தஞ்சு மணி நேரம் தான். ஒரு வாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா காலையில ஒரு கோர்ஸ், ஈவினிங் ஒரு கோர்ஸ் பாத்தீங்கன்னா பத்தே நாள்ல ஒரு கோர்ஸ், ரெண்டு கோர்ஸ் முடிச்சிடலாம். அடுத்த பத்து நாள் இன்னும் ரெண்டு கோர்ஸ் முடிச்சிடலாம். அப்ப இருபது நாள்லயே கிட்டத்தட்ட நாலு முக்கியமான சப்ஜெக்ட் உங்களால படிச்சு முடிக்க முடியும். நீங்க ஏற்கனவே படிச்சிருந்தீங்க, ரிவிஷனுக்கு தேவைப்படுதுன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யூஸ்ஃபுல்லா இருக்கும். புதுசா படிக்க போற சார் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் ஒவ்வொரு எக்ஸாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல நம்ம ப்ரூஃப் போட்டுட்டு இருக்கோம் வீடியோ நம்ம யூடியூப்லயே.
ஏன்னா நம்ம நடத்துறது எக்ஸாமுக்கு வருதா வரலையா, எவ்வளவு கேள்வி வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஏற்கனவே குரூப் ஃபோருக்கு போட்டோம், குரூப் ஒன்னுக்கு போட்டோம், குரூப் டூ குரூப் டூ ஏக்கும் செப்டம்பர் பதினாலாம் தேதி தேர்வு முடிந்து இரவுக்குள்ளார நான் கட்டாயமா ப்ரூஃப் வீடியோ போடுவேன். நம்பிக்கையோட ஏன் சொல்றோம்னா, நம்ம கண்டென்ட் அவ்வளவு முக்கியம், அவ்வளவு விஷயங்கள் வச்சிருக்கிறோம், கட்டாயமா இது எக்ஸாம்ல பிரதிபலிக்குது. ஒவ்வொரு கோர்ஸும் பாத்தீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். தேவைப்படுறவங்க இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இண்டிவிஜுவல் கோர்ஸா. எனக்கு அஞ்சு கோர்ஸும் தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க டூ தௌசண்ட் பே பண்ணால் போதுமானது. தனித்தனியா வாங்கினா த்ரீ தௌசண்ட் ஆகும். இண்டிவிஜுவலா நீங்க அதுவே கம்பைண்டா வாங்கினீங்கன்னா டூ தௌசண்ட் பே பண்ணா போதும், அஞ்சு கோர்ஸுமே உங்களுக்கு இதெல்லாம் கவர் ஆகும். திரும்பவும் சொல்றேன், one year course Tamil English இருக்கும், video course, video and P D F நம்ம மொபைல் ஆப்லயே இருக்கும். நீங்க டவுன்லோட் பண்ணி மொபைல் ஆப்லயே வச்சுக்கலாம், ஆனா யாருக்கும் ஷேர் பண்ண முடியாது. இன்னொரு முக்கியமான விஷயம், இது group two group two A ப்ரிலிம்ஸுக்கு மட்டும் இல்ல, மெயின்ஸுக்கும் யூஸ் ஆகும். மெயின்ஸும் படிக்க போறேன்னு சொல்றவங்க இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இதுல நம்ம அடிஷனலா ஒரு சப்ஜெக்ட் ஆட் பண்ணிருக்கோம், ஆறாவது சப்ஜெக்ட். அது என்னன்னு பாத்தீங்கன்னா யூனிட் நம்பர் எயிட். இதுக்கு இண்டிவிஜுவலா பாத்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் தான் அதுக்கான ஃபீஸ். இதுக்கு மட்டும் ஏன் கம்மியான ஃபீஸ் அப்படின்னா ஃபுல்லா எடுக்க போறது இல்லை. இலக்கியம், சங்க காலம் முதல் இக்காலம் வரை, தொல்லியல் கண்டுபிடிப்புகள், திருக்குறள் எல்லாம் எடுக்க போறது இல்லை. மூணாவது நாலாவது பாயிண்ட் இருக்குல்ல, ஆங்கிலேயருக்கு துவக்க கால கிளர்ச்சி, இந்தியா தமிழ்நாட்டுல பெண்களின் பங்கு, சுதந்திர போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, நீதி கட்சி, திராவிடர் கழகம், சுயமரியாதை இயக்கம், அண்ணா பெரியாறு, தமிழ்நாட்டுல சமூக சீர்திருத்த இயக்கங்கள், தமிழ்நாடு அரசினுடைய முக்கியமான திட்டங்கள், அந்தந்த நீதி கட்சியில இருந்து எல்லாம் கொண்டு வந்த திட்டங்கள், இதெல்லாம் நம்மளுக்கு யூனிட் நம்பர் எயிட்ல தேர்டு ஃபோர்த் பாயிண்ட்ல இது கவர் ஆகுது. இந்த செகண்ட் ஹாஃப் மட்டும் எடுக்க போறேன். ஆல்ரெடி வீடியோஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். அடுத்தடுத்த நாளையில இருந்து அந்த வீடியோ எல்லாம் நம்ம மொபைல் ஆப்லயே அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ இந்த கோர்ஸும் சேர்த்து தேவைப்பட்டது அப்படின்னா two thousand plus three ninety nine that is equal to two thousand four hundred. உங்களுக்கு இண்டிவிஜுவல் கோர்ஸ் தேவைனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம், ஒட்டுமொத்தமா கோர்ஸ் தேவைனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். டைமை டிலே பண்ணாதீங்க, தேவைப்படுறவங்க இமீடியட்டா ஜாயின் பண்ணிக்கோங்க. இது group two group two A ப்ரிலிம்ஸுக்கு மட்டும் இல்ல, மெயின்ஸுக்கு யூஸ் ஆகும். எப்படி ஜாயின் பண்ணணும்? Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த மொபைல் ஆப் டவுன்லோட் பண்றதுக்கான லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அதே போல சப்போஸ் உங்களுக்கு இதுல ஜாயின் பண்ண தெரியல, எனக்கு டெக்னிக்கலா நான் வீக்கா இருக்கேன் சார், எப்படி இதில் ஜாயின் பண்ணணும்னு தெரியல, எப்படி இந்த கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி வீடியோ பார்க்கணும் படிக்கணும்லாம் தெரியலன்னு நினைச்சீங்கன்னா இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு double eight seven zero three zero two seven zero two அப்படிங்கிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம டீம் உங்களை கைட் பண்ணுவாங்க. இந்த கோர்ஸ்ல உங்களை ஆட் பண்ணி விடுவாங்க. எப்படி வீடியோ பார்க்கணும், எந்த வீடியோ எல்லாம் எந்தெந்த கோர்ஸ் எல்லாம் முதல்ல பார்க்கணும், எப்படி ஈஸியா சீக்கிரமா பார்த்து முடிக்க முடியும் அப்படிங்கிற விஷயம்லாம் நம்ம டீம் உங்களை கைட் பண்ணுவாங்க. முக்கியமான விஷயம், இந்த வீடியோ எல்லாத்தையும் நீங்க மொபைல் ஆப்ல டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். மொபைல்ல கிடையாது, மொபைல் ஆப்புக்குள்ளாரியே நம்ம Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்லயே வச்சுக்கலாம். நீங்க எப்ப வேணாலும் ஆஃப்லைன்ல பாத்துக்கலாம். ஒவ்வொரு வாட்டி நெட்டை யூஸ் பண்ணி லைவ்ல போய் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு வாட்டி வீடியோ டவுன்லோட் பண்ணி வச்சிட்டீங்கன்னா எப்ப வேணாலும் நீங்க பார்க்கலாம். ஒன் இயர் வேலிடிட்டிக்கு. எக்ஸாமுக்கு நேரம் காலம் மிக குறைவா இருக்கு. அந்த நேரத்தையும் காலத்தையும் பயனுள்ள வகையில பயன்படுத்துங்க. எந்த டவுட்னாலும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா இந்த நம்பர்ல நீங்க என்ன பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாம். கால் பண்ணா சில நேரம் எடுக்க முடியாது, நான் கிளாஸ்ல இருப்பேன், வேற ஏதாவது விஷயமா ஒர்க்கா இருப்பேன். மெசேஜ் பண்ணுங்க, டெஃபினட்டா உங்களுக்கு நான் ரிப்ளை பண்றேன், ஹெல்ப் பண்றேன்.
தொடர்ச்சியா படிங்க, நம்பிக்கையோட படிங்க. காலம் அதிகமா இருக்கு கம்மியா இருக்கு அப்படிலாம் எந்த ஃபீலும் பண்ணாதீங்க. ஒரு நாள் இருந்தா கூட அது லைஃப் என்ன பண்ணும், புரட்டி போடும், மாத்தி போடும். நீங்க கடைசியா ஒரு நாள் ஒரு பக்கம் ரிவிஷன் பண்ணிட்டு போவீங்க, அல்லது நாலு கேள்வி வந்துடும். மத்தவனுக்கும் உங்களுக்கும் அந்த நாலு கேள்வி எவ்வளவு இடத்துல போய் விட்டுரும். நீங்க ஈஸியா ப்ரிலிம்ஸை பாஸ் பண்ணலாம், மெயின்ஸுக்கு தயாராகலாம், என்ன அற்புதங்கள் வேணாலும் நிகழலாம். எப்போ நாம நம்பிக்கையோடையும் தொடர்ச்சியா பர்சிவரன்ஸ், தொடர்ச்சியா நாம நம்பிக்கையோட பயணிச்சோம் அப்படின்னா, பொறுமையோட பயணிச்சோம் அப்படின்னா, படிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எல்லாமே சாத்தியம்தான். ஓகே, நன்றி, வணக்கம், ஆல் the very best. நல்லா படிங்க, படிச்சதை ரிவிஷன் பண்ணுங்க.